வணக்கம், நான் dr. Joseph gnanaraj. இது doctor logic three sixty, உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவானதாகவும் ஆகும் இடம். நண்பர்களே, உங்களுக்கு தெரியுமா, அமைதியான கொலையாளி, அதாவது சைலண்ட் கில்லர்னு அழைக்கப்படுவது இந்த இரத்த கொதிப்பு தான். நிறைய பேருக்கு வீட்டில் டிஜிட்டல் பிபி மெஷின் இருக்கும். ஆனால் அதை சரியாக உபயோகிக்க தெரிவதில்லை. சின்னதாக ஒரு தப்பு செஞ்சாலும் ரிசல்ட்டு தப்பாக காட்டும். நாமளும் தேவையில்லாமல் பயப்பட வேண்டியிருக்கும். அதனால் இந்த வீடியோவை கொஞ்சம் கவனமாக உன்னித்து பாருங்கள், முழுசாக பாருங்கள். இன்றைக்கு மிக துல்லியமாக மருத்துவ முறைப்படி வீட்டில் பிபி பார்ப்பது எப்படின்னு உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன். பிபி மெஷினை தொடுவதற்கு முன்னாடி முதலில் நாம் சில விஷயங்களை சரியாக செய்யணும். அப்போ தான் ரத்த அழுத்த பரிசோதனை ரிசல்ட் கரெக்டாக வரும். முக்கியமாக அவசர அவசரமாக ஓடி வந்து உடனே பிபி பார்க்கக்கூடாது. குறைந்தது ஐந்து முதல் பத்து நிமிடம் வரைக்கும் அமைதியாக உட்கார்ந்துட்டு ரெஸ்ட் எடுங்க. மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் blood pressure check பண்ணுங்கள். பரிசோதனைக்கு முப்பது நிமிஷம் முன்னாடி காஃபி, டீ குடிக்கிறதோ, புகைப்பிடிக்கிறதோ அல்லது உடற்பயிற்சி செய்வதோ கூடாது. அதுபோல் சிறுநீர் கழிக்கணும்னு தோணுச்சுன்னா உடனே போயிட்டு வந்துடுங்க. சிறுநீர் பை ஃபுல்லாக இருந்தால் பிபி அதிகமாக காட்டும். சரி, இப்போ அந்த பிபி எப்படி எடுக்கிறதுன்னு பார்ப்போம். மூணு ஸ்டெப்ஸில் பார்ப்போம். முதல் ஸ்டெப் வந்து நம்ம ஒழுங்காக உட்காரணும். ஒரு நாற்காலியில் நேராக அமர்ந்து உங்கள் முதுகை சாய்த்து கொள்ளுங்கள். கால்களை தரையில் சமமாக வைங்க. காலை மடக்கி வைக்காதீங்க. காலை குறுக்காக போடக்கூடாது. கெத்து காட்டுறேன்னு கால் மேலே கால் போட்டுட்டு உட்காரக்கூடாது. அதே போல் உங்கள் கையை ஒரு மேஜை மேலே வச்சுக்கோங்க. அது உங்கள் இதயத்தோட மட்டத்தில், அதாவது இந்த ஹார்ட் லெவலில் இப்படி கரெக்டாக இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். அடுத்த ஸ்டெப் வந்து கஃப்பை எப்படி மாற்றுறதுன்னு பார்ப்போம். இந்த கஃப்பை உங்கள் மேல் கையில் முழங்கைக்கு ஒரு இன்ச்சுக்கு மேலே கட்டவும். முக்கியமானது ஒன்று, இது ரொம்ப இறுக்கமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. கஃப்புக்கும் கைக்கும் நடுவில் ஒரு விரல் அளவு கேப் இருக்க வேண்டும். அப்புறம் அந்த பிபி கஃப்லேருந்து வர்ற டியூபு கையின் உட்புறமாக உள்ளங்கையை திசையை நோக்கி இருக்க வேண்டும். அடுத்தது மூணாவது ஸ்டெப்பு, எல்லாம் இந்த இதெல்லாம் கரெக்டாக பண்ணதுக்கப்புறம் அந்த மெஷினில் இருக்கிற ஸ்டார்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கஃப் தானாகவே டைட் ஆகும். இந்த நேரத்தில் பேசவோ அசையவோ கூடாது. தயவுசெய்து டிவியை பார்க்காதீங்க, இல்லை உங்கள் செல்ஃபோனை நோண்டாதீங்க. அமைதியாக இருங்க. மெஷின் தானாக காற்றை வெளியேற்றிட்டு ரிசல்ட்டை காட்டும். பொதுவாக இன்றைக்கி இருக்கிற டிஜிட்டல் மெஷினில் மூணு நம்பர்களை அந்த மெஷின் காட்டும். மேலே இருக்கிற பெரிய நம்பரை நம்ம சிஸ்டாலிக் பிளட் ப்ரெஷர்னு சொல்லுவோம். இது இதயம் சுருங்கி ரத்தத்தை வெளியேற்றும் அழுத்தம். கீழே இருக்கிற நம்பர் டயஸ்டாலிக் பிளட் ப்ரெஷர்னு சொல்லுவோம். இது வந்து இதயம் விரிவடையும் போது உள்ள இரத்த அழுத்தம். கடைசியாக கீழே அல்லது பக்கத்தில் இருக்கிறது உங்கள் நாடி துடிப்பு இல்லது heart rate or pulse rate.
பொதுவாக ஒரு ஆரோக்கியமான மனிதருக்கு பிபி நூற்றி இருபது கீழ் எண்பது அளவில் இருக்க வேண்டும். இதுவே தொடர்ந்து நூற்றி முப்பது எண்பதுக்கு மேலே இருந்தால் அது உயர் ரத்த அழுத்தமாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஒரு முக்கியமான விஷயம், ஒரே ஒரு முறை செக் பண்ணிட்டு பிபி அதிகம்னு பதற வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இடைவெளி விட்டு மீண்டும் ஒரு முறை செக் பண்ணுங்க. இந்த ரெண்டுக்கும் சராசரி ஆவரேஜ் எடுப்பது தான் சரியான முறை. மேலும் ஒரு முக்கியமான விஷயம், சட்டைக்கு மேலே கஃப்பை மாட்டாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நேரடியாக தோலில் படும்படி அந்த கஃப்பை மாட்டுங்க. அப்போ தான் பிபி துல்லியமாக இருக்கும். கடைசியாக வீட்டில் எடுக்கிற பிபி ஒரு கண்காணிப்புக்காக மட்டும்தான். உங்களுக்கு பிபி தொடர்ந்து அதிகமாக இருந்தாலோ சந்தேகம் இருந்தாலோ உடனடியாக மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவதுதான் சிறந்தது. இன்று என்னோடு இணைந்ததற்கு மிக்க நன்றி. நான் dr joseph gnanaraj. இது டாக்டர் லாஜிக் த்ரீ சிக்ஸ்டி. உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவானதாகவும் ஆகும் இடம். நன்றி, வணக்கம்.